ஹலோ வணக்கங்க, welcome to JAS LifeStyle Tips. உங்கள் வீட்டில் பழைய காலண்டர் இருந்ததுன்னா தயவுசெய்து தூக்கி போடாதீங்க. அதை வச்சு நம்ம அழகான ஒரு Study Table வந்து ரெடி பண்ண முடியுங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது எப்படி இந்த டேபிள் வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த டேபிள் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பழைய காலண்டர் வந்து தேவைங்க. ஸோ இந்த பழைய காலண்டர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களை வச்சு எழுதுறதுக்கு நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து சின்னதாக பாக்ஸஸ், அதாவது அட்டை பாக்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன பாக்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி டேபிள் நாங்கள் வந்து வுட்டில் செஞ்ச டேபிள் வந்து ஆக்சுவலி இருந்தது எங்கிட்ட ஆல்ரெடி. ஸோ அதை வந்து நான் ரொம்ப நாள் கண்டிப்பாக அந்த இதுக்காக யூஸான்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த காலண்டர் லென்த்துக்கு தேவையானதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நமக்கு வந்து அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டேபிள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த காலண்டர் வந்து சைஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சைஸு வித்தெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டே கட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் உங்ககிட்ட வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி சேரீலேருந்து கட் பண்ண துணியை வச்சு தான் வந்து ஃபுல்லாக எல்லா சைடுமே டைட்டாக அந்த டேபிளும் காலண்டரும் மூவ் நல்லா டைட்டாக இருக்கிற அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து கிளாத்தை வச்சு கட்டிட்டுங்க. உங்களுக்கு இன்கேஸ் கிளாத்து வந்து நாட் போட பிடிக்கலனா நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ இருந்தால் கூட அழகாக வந்து நீங்கள் அழகாக ட்ரில்லிங் பண்ணிட்டு நீங்கள் மாட்டி விட்டாலும் மாட்டி விடுங்க. பட் நான் வந்து இந்த மாதிரி சாரீ கிளாத், வேஸ்ட்டு கிளாத் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தான் நான் வந்துட்டு இந்த டேபிளுக்கு வந்து ஃபுல்லாக நாட் போட்டு விட்டேன். ஸோ சுற்றி வந்து நீங்கள் ஃபுல்லாக நான் நல்லா டைட் பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து அழகாக நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மூவ் ஆகாது. ஸோ ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா அப்படியே வந்து உழைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத்தை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கு மேல் நம்ம cover வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இது இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க கையில் வந்து கொஞ்சம் செராய்ச்சிரும் இல்லைங்களா அந்த ப வுட்டு வந்துட்டு. ஸோ அதை வந்து cover பண்ணுறதுக்காக அதுக்கு வந்து மேலே வந்து ஒரு உரை மாதிரி நம்ம போட போகிறோம். ஸோ அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும், நல்லா எப்படி யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த காலண்டர் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ வித்து இருக்குதோ நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அதை விட வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஆர் ஃபைவ் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சும்மா நார்மலாக நம்ம தலையில உரம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க. ஸோ அந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு நல்லா வந்து ஸ்டிச் பண்ணிட்டுக்கோங்க. ஸோ ஒரு சைடு மட்டும் கேப் இருக்கிற மாதிரி மற்ற சைடு எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு கவரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து நான் வந்து இந்த சாரீ வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால உள்ளே வந்து வுட்டு வந்து காலண்டர் டிரான்ஸ்பரண்ட் வந்து வெளியிலே தெரியணும்னா நான் வந்து ரெண்டு ஃபோல்டாக வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ சாரீ வந்து டோட்டலாக வந்து பார்த்தோன்னா நாலு மடிப்பாக இருக்கணும். ஸோ இந்த சைடு ரெண்டு கிளாத்து, இந்த சைடு ரெண்டு கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதை வந்து சுற்றி நல்லா அழகாக ஸ்டிச் போட்டுட்டு ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக வச்சுக்கோங்க. நான் எதுக்கு ஒரு சைடு மட்டும் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் நம்ம நெக்ஸ்ட் அதை வாஷ் பண்ணுறதுக்கு எடுக்கணும்னாலும் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் அது உள்ளே வந்து நம்ம புக் எது வைக்கணும்னாலும் அழகாக வச்சுக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நான் எல்லாத்துலேயுமே நல்லா அழகாக சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணி விட்டேன். ஸோ இது என்ன பண்ணுங்கள், அப்படியே நீங்கள் கொஞ்சம் புரட்டி போட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து அந்த டிசைனோட சேர்ந்து அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து அந்த டேபிளுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிடலாம். டேபிளை வந்து உள்ளே வச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா டிசைனாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து மேலே வர மாதிரி வச்சு நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த டேபிள் வந்து உள்ளே வச்சிடுறேன். ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த டேபிள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் போட்டு குழந்தைங்க வந்து நல்லா அழுத்துனா கூட நல்லா ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து நம்ம வுட்டு மைல்டாக வச்சுருக்கனால அதுவுமே அந்த வுட்டுமே ரொம்ப லைட் வெயிட்டானதாக, ரொம்ப ஸ்ட்ராங்லாம் கிடையாது. நம்ம அழகாக வந்து தூக்க முடியும். வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்லெஸ் தான். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு உள்ளே நம்ம புக்கையும் அழகாக வந்து வச்சுக்கலாங்க. ஸோ அதனால தான் மெயினாக வந்து ஓப்பனாகவே விட்டேன். அதுக்குள்ளே வந்து புக், ஏன்னா குழந்தைங்கள்லாம் படித்து முடிச்சுட்டு புக் எல்லாமே அப்படியே அங்கங்கே போட்டுருவாங்க. சில பேர் வந்து இந்த ஸ்கேலு பென்சில்லாம் மிஸ் பண்ணிடுவாங்களே வீட்டுக்கு வந்தாலும் கூட. அதை வந்து நம்ம அழகாக படிச்சுட்டு உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அங்கேயே வச்சுடுவாங்க. நம்ம மார்னிங் இருந்துச்சுன்னா பேக்கில் வச்சு அழகாக வந்து குழந்தைங்க வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த Study Table வந்து பார்த்தோன்னா என் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பையன் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்துட்டு ரொம்ப லைக் பண்ணான். ஸோ ரொம்பவே ஆர்வமாக மம்மி வாங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுத்து வச்சு அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து லேப்டாப்லாம் நைட் டைமாக அல்லது டே டைமோட ரொம்ப நேரமாக வந்து மடியிலேயே வச்சு, அதாவது கீழே வந்து ஏதோ தலைகணையோ எந்த ஒரு கவருமே பண்ணாமல் நார்மலாக நம்ம வந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸு மேலேயே வச்சு நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. அதனால் வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் நம்மளுக்கும் ரொம்பவே வந்து டேஞ்சர் தான். ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான வந்து டேபிள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அது மேலே வச்சு கூட நீங்கள் வந்து லேப்டாப் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நார்மலாக கூட தலையணை வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். வித்தவுட் நார்மல் எந்த ஒரு கிளாத்துமே வைக்காமல் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கட்டாயமாக வந்து லேப்டாப் வந்து நார்மலாக வச்சு படிக்காதீங்க. Okay, thank you.